ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது நடு இரவில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதே. ஏன்னா இவர் அப்போவே வந்துட்டு Tharshika வெளியே போகும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, உன்னுடைய அந்த ஜென்யூனான அன்புக்கு ரொம்ப நன்றி, நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி முடிச்சிட்டார். அதை வந்து வெளியே வந்து Tharshika வந்து நிறைய அந்த வீடியோஸில் வந்து சொல்லும்போது ஃபீல் பண்ணும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது, இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டீங்களே ஒரு விஷாலுக்காக அப்படின்னு. இப்போ என்னென்னா எனக்கு என்னமோ ஒரு டவுட் வந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உள்ளே போகுமோ போகாதா அப்படின்னு. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவோட நினைப்பே வரல. திடீர்னு ப்ரப்போஸ் பண்ண போகிறேன், இந்த ஷோவை தாண்டி விஷால் யாருன்றதை வெளியே நான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன்னா முன்னாடி வந்து இவர் வந்து Soundarya பற்றி பேசும்போது மறைமுகமாக ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்தார் நம்ம Vijay Sethupathi. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க, அவங்களோட நீங்கள் வந்து விளையாண்டுறாதீங்க, அவங்கள வந்து நீங்கள் பகச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இன்டிமேஷன் கொடுத்தாங்க. ஆனால் Soundarya வை தான் இவர் சொன்னார்ன்ற மாதிரிலாம் இல்லை. அதேமாதிரி நைஸாக வந்து சொல்லி அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசினதே இல்லை. அதேமாதிரி இவருக்காக இங்கே வந்து காப்பாற்றுற விஷயங்கள் நிறைய இருக்குது. ட்ரெண்டிங் ஃபெல்லோன்னு சொல்லிட்டு அப்பப்போ இவர் சொன்ன விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, நைட்டு வந்துட்டு Arun கிட்ட சொல்கிறாரு, கூட வந்து இவங்க அன்ஷிதாவும் இருக்காங்க, நான் லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். யாருக்கு அதை வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணல ஆக்சுவலாக. ஆனால் தர்ஷிகான்றது இங்கே தெரிய வருது. அப்போ இவர் என்ன சொல்கிறார் Arun வந்துட்டு, அவங்க என்ன உன்னை வேணாம் நான் சொல்ல போகிறாங்க, இறங்கி சிக்ஸ் அடி மச்சான், பேட்டு வாங்கிட்டு இருக்குது, போலர் இருக்காங்க, கிரவுண்ட் வேறு காலியாக இருக்குது, இறங்கி அடி மச்சி, லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணு, என்ஜாய் பண்ணு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போ விஷால் வந்துட்டு வெளியே போனதும் அவ கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு இருக்க மச்சி, ஷோவை தாண்டி விஷால் யாருன்னு தெரியணும். ஸோ இந்த ஷோவில் அவன் சொன்னது ஒரு விளையாட்டுத்தனமாக தான் பண்ணிட்டான், ஏமாற்றிட்டான் அப்படின்னு இல்லாமல் ஷோவை தாண்டி நான் யாருன்னு காமிக்கணுன்ற மாதிரி அங்கே ஒரு விஷயத்தை வைக்கிறார். ஏன்னா வெளியில் வந்துட்டு ஷோவில் அவர் இந்த மாதிரி பண்ணார், அந்த மாதிரி பண்ணார், என்னை ஏமாற்றிட்டார், எனக்கே ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு Tharshika சொன்ன விஷயங்கள் மேபி உள்ளே போயிருக்குமோன்ற மாதிரி எனக்கு டவுட் வருது. இப்போ Arun வந்து என்ன சொல்கிறாரு, நீ நீ என்னடா வந்துட்டு இது பண்ண போகிற, நீ என்ன தப்பாக பண்ண போகிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் சொல்கிறத வந்து ப்ரப்போஸ் பண்ணுறதை வந்துட்டு சீரியஸாக ப்ரப்போஸ் பண்ணு, விளையாட்டுத்தனமாக பண்ணாத. முதல்ல நீ சீரியஸாக வந்து எதுலேருந்து ஆரம்பிக்கிறது தெரியுமா, மண்டையில் இந்த மாதிரி பேண்டு போட்டுருக்க பார்த்தியா, அதை முதல் கரெக்டுன்னு சொல்லிட்டு அவர் மண்டையில் ஒன்று போட்டிருப்பார். இருக்கிலே ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதை அவர் க்யூட்டுன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அதெல்லாம் குழந்தைங்க போடுறது. இவர் ஐயோ முடியலடா சாமின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதை கழட்டினவுடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீ ப்ரொப்போஸ் பண்ணும்போது நீ கூட போ, அதாவது உனக்கு வேணும்னா நான் வரேன், என்ன சப்போஸ் உனக்கு அடி விழுந்துச்சுன்னா கூட அந்த ரெண்டு அடி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி Arun வந்து ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்குறாரு. விஷாலும் வந்துட்டு அடித்தாலும் நான் வாங்கிக்கிறேன், ஆனால் அடிக்க மாட்டாங்க அந்தளவுக்கு நான் பண்ணலை, பரவாயில்ல மச்சி, இப்போ எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடுச்சு, வெளியே போனால் நான் ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி நடுஇரவில் பேசி கொண்டிருக்கிறார்கள். திடீர்னு எப்படி இந்த ஒரு ஞான உதவி வந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் கண்டிப்பாக வெளியில் நடக்கிற விஷயங்கள் ஏதோ ஒரு வழியாக வந்து புள்ள போகிறது வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குங்க. அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால தான் நிமிஷம் நிமிஷம் வந்துட்டு திடீர்னு ஒரு மாற்றங்கள் கொடுக்குறாங்க. Arun நல்லா டெரராக இருந்தார், நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ வெளியே வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பலை வந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு வாரமாக சைலண்ட் ஆகிறார். ஏன்?
ஏன் நல்லா யோசிச்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபயர் மோட்லேயே ரெண்டு மூணு வாரம் ட்ராவல் பண்ணுறாப்புல. ஸோ இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அன்ஷிதா கூட தான் சுற்றிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா இப்போ வந்து நைட் வந்து அன்ஷிதா வச்சுக்கிட்டு வந்து நான் ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன் வெளியே போயிட்டுன்னு சொல்கிறாரு. ஏன் ஒன்றும் புரியல. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த இப்போ வந்து விஷால் சொல்கிறது உண்மையிலேயே வந்துட்டு மனசு வந்து Tharshika கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரா, இல்லை இந்த ஷோக்குள்ளே ஒரு சில பேர் வந்துட்டு நம்மளுக்கு ஓட்டு கம்மியாக இருக்கின்ற விஷயங்கள் இப்போ வெளியிலேருந்து வந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க் மூலமாக வந்த ஃபேமிலிஸ் மூலமாக தெரிய வரும். ஸோ இதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. மேபி அதை நம்மளுக்கு காமிக்க கூட போயிருக்கலாம். அதனால் ஒரு பிட்டை போட்டு வைப்போம். ஏன்னா நைட்டு நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வெளியில் டெலிகாஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னதுனால ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணுறாரோ அப்போ நம்ம தோணுது. ஏன்னா இவர் உண்மையாக அந்த பொண்ணை நேசிச்சிருந்தார் அப்படின்னா அந்த பொண்ணு Tharshika வெளியே போகும்போது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்க மாட்டார். சரி, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.